இது எவ்வளோ ரேட்டு அப்படின்னா எவ்வளோ இருக்குது, எவ்வளோ போட்டிருக்கு? அறுபது ரூபா. ம் இது வந்து அந்த அந்த உடம்புல குளிக்காமல் அப்படியே தேய்ப்பாங்க இல்லையா, முந்நூறுரூபா. ம் இது இது எவ்வளோ போட்டிருக்கு? தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. அப்போ மொத்தம் எவ்வளோ? ஐநூறுரூபா. வாங்க பார்ப்போம். தெரியாமல் பிரசவ வார்டுக்குள்ளே வந்துட்டோம். பிரசவ வார்டுக்குள்ளே உள்ள விட மாட்டாங்க. யாருக்கா கொடுக்கலான்னு வந்தோம். இங்கே வச்சிருட்டுங்களா? ஆ இல்லை, நான் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவோம். ஆ சரி, இதில் பைசாவும் உள்ளே வைக்கிறேன். இல்லை வைக்கட்டுங்களா? இந்த உடம்பு துடைக்கிறது. ஆ.